மூடருக்கு பதில் சொல்லலாமா கூடாதா? சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரேல் தேசத்தின் மூன்றாவது மிகப்பெரிய மன்னனாக அரசாண்டு வந்தான் மாமன்னன் சாலமோன். அவன் ஒரு சிறந்த ஞானி. அவனை பற்றி பரிசுத்த வேதம் சொல்லும்போது அவனை போன்ற ஞானி அதற்கு முன்பு இருந்ததும் இல்லை, இனி இருக்கப் போவதும் இல்லை என சொல்கிறது. அவன் எழுதிய புத்தகம் ஒன்றில் மூடனுடைய மதியினத்தின்படி மறு உத்தரவு கொடு என்று எழுதிவிட்டு உடனே அடுத்தபடியாக மூடனுடைய மதியினத்தின்படி மறு உத்தரவு கொடாதே என குறிப்பிடுகிறான். இதில் எதை கடைபிடிப்பது? முதலாவது வகை மூடன் அறியாமையில் செயல்படுகிறவன். அவனுக்கு இன்னது சரி இது சரியில்லை என தெரியாமல் உண்மைத்தன்மையை அறியாமல் நடக்கின்றவன். அவனுக்கு தெளிவை உண்டு பண்ணுவது நமது கடமை. ஆகவே அவனுக்கு நாம் மறு உத்தரவு கொடுக்க வேண்டும். ஆனால் இரண்டாவது வகை மூடன் எல்லாம் தெரிந்தும், அதாவது தன் கருத்து தவறென்று தெரிந்தும் விதண்டாவதமாக பேசுவான். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் செவி கொடுக்க துவங்கினால் நாம் அவர்களைப் போல மாறிவிடுவோம். கோதை அருவி குளிர்வரை நன்னாட பேதையோடு யாதும் உரையேற்க பேதை உரைப்பிற் சிதைந்துரைக்கும் ஒல்லும் வகையான் வழுக்கி கழிதலே நன்று. இது ஒரு நாலடியார் கவி. குளிர்ந்த மலைகளுடைய மன்னனே, அறிவில்லாதவர்களோடு எந்த அறிவுரையும் சொல்ல வேண்டாம். அவனிடம் ஒரு யோசனை சொன்னால் மாறுபாடான பதிலை திரும்பச் சொல்வான். எனவே முடிந்தவரை அத்தகைய மதியினர்களை விட்டு விலகி இருப்பது நல்லது என்பதுதான் மேற்கண்ட நாலடியாரின் பொருள். அவசியப்படுவோரிடம் நமது நல்யோசனை சொல்வதனால் நல்ல பலன் உண்டு. அவர்களும் கற்றுக்கொள்வதோடு நம்மையும் போற்றுவர். ஆனால் மதியினர் நமது நல்ல கருத்துக்களை மதியார்கள், கூடுமானால் மிதிக்கவும் செய்வார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மலை சொற்பொழிவு என்பது புகழ்பெற்ற ஒன்று. அதில் மேற்கண்ட கருத்திற்கு இணையாக இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை உரைத்துள்ளார். தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவை திருப்பி உங்களை கடித்து குதறும். மேலும் உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம், எரிந்தால் அவை தங்கள் கால்களால் அவற்றை மிதித்துவிடும் என்பதுதான் அந்த வார்த்தை. நம்மிடம் உள்ள நல்ல கருத்துக்களை தேவையில்லவரிடம் சொல்லுவோம், அவர்கள் உள்ளத்தை வெல்லுவோம். மாறாக வார்த்தையின் மதிப்பை, யோசனையின் உயர்வை உணராதவரிடம் கொண்டு போய் சேர்ப்பதை தவிர்ப்போம். அறியாமையினால் மூடராய் இருப்போருக்கு நமது உதவி அவசியம் தேவை. அப்படிப்பட்டவர்களை இனங்கண்டு நலமான வழியினை எடுத்து காட்டுவோம். அத்தகைய உதவி என்பது சாமானியர்களுக்கு நாம் செய்யும் தர்மத்திற்கு சமம். அன்பு நண்பர்களே, நம்மை சுற்றிலும் அறியாமையினாலே மதியீனமான பாதையில் பிரயாணம் செய்கிறவர்கள் அதிகம். அவர்களுக்கு நாம் வழிகாட்டுகிறவர்களாக இருக்க வேண்டுமானால் ஞானத்தின் ஊற்றாம் ஆண்டவர் இயேசுவை சார்ந்து கொள்வோம். எல்லா ஞான அருளையும் அவர் தந்து மற்றவர்களுக்கும் வழிகாட்டிகளாக நாம் வாழ ஆண்டவர் உதவி செய்வார். God bless you.